علی علی مولا اوہدے جیہدے مولا نیں حضور، علی پیر پیراں دا اے دلاں دا سرور۔ علی مولا، علی مولا، علی مولا۔
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. அன்பான MINKAT MEDIA நேயர்களே, வாரம் சில நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். வழமையை போன்று இன்றும் ஒரு விடயத்தை நாங்கள் சுருக்கமாக பார்க்கலாம். அல்லாஹ் சூரா ஃபுர்கானிலே இபாதுர் ரஹ்மான், அடியார்கள், ரஹ்மானுடைய அடியார்களுடைய 12 பண்புகளை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அந்த 12 தன்மைகளும் எங்களிடத்தில் இருக்கிறதா என்று எங்களை பரிசோதித்து, இல்லாவிட்டால் எங்களுடைய வாழ்க்கையில் அதை நாங்கள் கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும். இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் எத்தகையவர்கள் என்றால் குர்ஆன் கூறுகிறது, யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அவர்கள் பூமியின் மீது பணிவாக நடப்பார்கள், பெருமை கொண்டவர்கள் நடக்க மாட்டார்கள். எங்களில் அநேகமானவர்களுக்கு பெருமை என்றால் என்னவென்று தெரிவதில்லை. பெருமையுடைய இலக்கணத்தை கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். நபியிடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதன் தன்னுடைய ஆடையை, தான் அணியக்கூடிய காலணி செருப்பை அழகானதாக வைத்திருக்கிறார், அழகான முறையில் அணிகிறார், இது பெருமையா? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது பெருமை அல்ல, அவருக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த அருட்கொடையை அவர் வெளிப்படுத்தி காட்டுகிறார், இது பெருமை அல்ல. எது பெருமை தெரியுமா? பதருல் ஹக் வகம்துன் நாஸ். இரண்டு இலக்கணங்களை நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். பதருல் ஹக், உண்மையை மறுப்பது, தான் சொல்லுவது பிழை என்று தெரிந்தாலும் மற்றவர்கள் மத்தியில் அவர்கள் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளாமல் உண்மையை மறுப்பது, நபி அவர்கள் சொன்னார்கள், இதுதான் பெருமை. அடுத்தது நபி அவர்கள் சொன்னார்கள், கம்துன் நாஸ், மனிதர்களை இழிவாக கேவலமாக நினைக்கிறது. இன்னைக்கு அநேகமானவர்களை பார்க்கிறோம், வசதி படைத்தவர்களாக இருப்பார், ஏழைகளுடைய கஷ்டம், அவர்களுடைய ஆடை, அவர்களுடைய வீட்டு சூழல், இவைகளை இழிவாக பேசுவார். அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடை நிஅமத் அது அளப்பெரியது. அதனால் மற்றவர்களை இழிவாக நினைப்பது கூடாது. இவை இரண்டும் தான் பெருமை என்பதாக கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அன்பானவர்களே, அடுத்ததாக குர்ஆன் கூறுகிறது, ஒரு மனிதன் இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியாருடைய 12 பண்புகளில் சிறந்தான ஒரு பண்புதான் وَإِذَا خَاطَبَهُمُ ஜாஹிலூன் காலு சலாமா. ஒரு விடயத்தை பத்தி தன்னுடைய நண்பர்களிடத்திலோ சொந்த பந்தங்களிடத்திலோ உறவுகளிடத்திலோ பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இவருடைய அந்த கருத்து, இவருடைய அந்த நியாயமான கருத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ற மாதிரி தெரியல. நண்பராக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, இவர் ஹக்கு உண்மை சொல்லுறாரு, ஆனா அதை கேட்கக்கூடிய பண்பு தன்மை அவர்களிடத்துல இல்லை. மார்க்க சம்பந்தமான விடயமாக இருந்தாலும் சரி, உலக சம்பந்தமான விடயமாக இருந்தாலும் சரி, அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை, அவங்க அதை மறுக்கிறாங்க. வஇதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன், மடையர்களோடு இவர் பேசுறாரு, இவருக்கு தெரியுது எவ்வளவு சொன்னாலும் எங்களோட பேச்சு இங்க எடுபடாது, இவங்களுக்கு அது சம்பந்தமான ஒரு அறிவு இல்லை என்பதை விளங்கினால் சலாமா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விடுவார். இது ஒரு ரஹ்மானுடைய அடியாரின் பண்பு என்பதாக குர்ஆன் அந்த பணிவையும் இந்த தெளிவையும் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. மூன்றாவதாக குர்ஆன் கூறுகிறது, ஒரு அடியாருடைய சிறப்பான பண்புகளில் ஒன்றுதான் யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதவ் வ கியாமா. அவர் இரவு நேரத்துல மக்கள் எல்லாம் உறங்கக்கூடிய நேரத்துல தான் அவர் சுஜூதிலும் கியாமிலும் படைத்த ரப்புக்காக அவரை வணக்கத்தில் ஈடுபடுத்திக் கொள்வார் என்பதாக குர்ஆன் சொல்கிறது. சுஜூதிலையும் கியாமிலையும் தொழுகையில தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தூங்கக்கூடிய நேரத்துல அவர் இபாதத்து செய்கிறாரு. இது அடியாருடைய ஒரு பண்பு, மூன்றாவது பண்பதாக குர்ஆன் கூறுகிறது. நான்காவதாக அவர் துஆ செய்வார், நரக நெருப்பிலிருந்து தன்னை அல்லாஹ்விடத்தில் பாதுகாக்கும்படி துஆ செய்யக்கூடிய பண்பு அந்த முஃமினிடத்தில் இருக்கும் என்பதாக அல்லாஹ்வே கூறி காட்டுகிறார். ரப்பனா இஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம். இந்த துஆவை கேட்பார், யா அல்லாஹ் என்னைய ஜஹன்னத்திலிருந்து நீ பாதுகாத்து விடு, என்னை நீ நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து விடு என்று துஆ செய்வார் என்பதாக அடியாருடைய அந்த பண்பை அல்லாஹ் கூறி காட்டுகிறார். அடுத்ததாக ஐந்தாவது பண்பாக குர்ஆன் கூறி காட்டுகிறது, அவர் செலவு செய்வதாக இருந்தால் வீண் விரயம் செய்ய மாட்டார், அதே போன்று கஞ்சத்தனமும் காட்ட மாட்டார். அல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்தரு வகான பைன ஸாலிக கவாமா என்பதாக குர்ஆன் சொல்கிறது. அவரிடத்தில் வீண் விரயமும் இருக்காது, அவரிடத்தில் கஞ்சத்தனமும் இருக்காது. இந்த இரண்டுக்கும் மத்தியில் உண்டான ஒரு சாதா சீதாவான ஒரு நடுநிலையான செலவை அவர் மேற்கொள்வார் என்பதாக குர்ஆன் சொல்கிறது. வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை ஒருபோதும் நேசிப்பதில்லை என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. அதே போன்று கஞ்சத்தனம் செய்யக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் கூறி காட்டுகிறான், இன்னல் முபத்திரீன் கானூ இஹ்வான ஷயாத்தீன். யாரெல்லாம் கஞ்சத்தனம் செய்வார்களோ அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்பதாக குர்ஆன் கூறி காட்டுகிறது. அன்பானவர்களே, சங்கையானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தன்மையையும் ஒரு ரஹ்மானுடைய அடியான் தன்னிடத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆறாவதாக வல்லதீன லா யதுஊன அல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் அவர் வணங்க மாட்டார், வேறு யாரிடத்திலும் உதவி கேட்க மாட்டார், யாரிடத்தில் எதையும் எதிர்பார்க்க மாட்டார். எதுவாக இருந்தாலும் தன்னுடைய ரப்பு இலாஹு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பண்பு அவரிடத்தில் இருக்கும். வலா யக்துலூன நஃப்ஸல்லதி, ஏழாவது தன்மையாக அல்லாஹ் கூறுகிறான், வலா யக்துலூன நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹ் இல்லா பில் ஹக். அவர் ஒருபோதும் அநியாயமாக ஹக்கு இல்லாமல் எந்த ஒரு உயிரையும் கொலை செய்ய மாட்டார். அதற்குண்டான சட்டம் பெரியது. ஹக்கு இல்லாமல் அவர் கொலை செய்ய மாட்டார். ஹக்குடன் யாரை கொலை செய்ய முடியும்? அது அரசாங்கத்துடைய சட்டங்கள், தன்னை பாதுகாப்பதற்குண்டான சட்டங்கள் எல்லாம் விதிவிலக்காக அதில் வந்துவிடும். ஆனால் அவர் யாரையும் அநியாயமாக கொலை செய்ய மாட்டார். அந்த பண்பு அவரிடத்தில் இருக்கு. வலா யஸ்னூன், விபச்சாரமும் செய்ய மாட்டார். இது அடியார்களுடைய சிறப்பான பண்புகள். எட்டாவது பண்பாக அல்லாஹ் அதை கூறி காட்டுகிறான். ஒன்பதாவது பண்பாக அல்லாஹ் கூறி காட்டுகிறான், லா யஷ்ஹதூன ஸூர், அவர்கள் பொய் சாட்சியம் கூற மாட்டார்கள். ஒரு நாளும் அவர்களிடத்தில் இன்னொரு விடயத்திலே பொய் சாட்சி கூறக்கூடிய பண்பு அவர்களிடத்தில். பொய் பேசுவது என்பது அல்லாஹ்வுடைய லானத்திற்கு சாபத்திற்குரிய செயல். அதிலும் பொய் சாட்சி கூறுவது என்பது மிகப்பெரிய செயல், பெரும் பாவங்களில் உள்ளது. இதை ஒரு நாளும் அவர் செய்ய மாட்டார். இது ஒன்பதாவது தன்மை. வஇதா மர்ரு பில்லகு மர்ரு கிராம, பத்தாவது தன்மையாக அல்லாஹ் கூறி காட்டுகிறான், அவரிடத்தில் ஒரு போதும் அவர் ஒரு தவறான கெட்ட வீண்விரயமான இடங்களின் பக்கமாக கடந்து சென்றால் அந்த இடத்தில் நடக்கக்கூடிய விடயங்களில், சம்பவங்களில், செயல்களில் அவர் ஒரு போதும் ஈடுபட மாட்டார். அதிலிருந்து அவர் தன்னை தவிர்த்து கொண்டு சங்கையான முறையில் விலகிக் கொள்வார். இந்த குர்ஆனுடைய வசனத்தை நாங்கள் கட்டாயமாக கொஞ்சம் சிறப்பாக உருக்கமாக பார்க்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே தேவையான ஒரு வசனம் லா யஷ்ஹதூன ஸூர். ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு முஃபஸ்ஸிரீன்கள்ல ஒருவர் தெளிவுபடுத்துகிறாங்க. இன்னும் அதிகமான இமாம்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். லா யஷ்ஹதூன ஸூர் என்பது வேற்று மத அந்நிய கலாச்சாரங்களுடைய வைபவங்களில் நிகழ்வுகளில் கலந்து கொள்வது. நாளை இன்ஷா அல்லாஹ் கிறிஸ்துமஸ் பண்டிகை, நத்தார் பண்டிகை, அது கிறிஸ்தவர்கள் கண்ணியமாக சிறப்பாக கொண்டாடக்கூடிய, எங்களுடைய மாற்று மத சகோதரர்கள் கொண்டாடக்கூடிய அவர்களுடைய ஒரு பண்டிகை. இது எங்களுடைய பண்டிகை அல்ல, இது எங்களுடைய நிகழ்வல்ல, அது அவர்களுடைய நிகழ்வு. யாரெல்லாம் இந்த நிகழ்வுகளில் பங்கு கொண்டு அவர்கள் அதிலும் தன்னுடைய கொண்டாட்டத்தை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ, குறைந்தது ஒரு வெடியையாவது பத்த வச்சு போடுறாரு, ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டு அவரும் வந்து ஒரு பாட்டி கொண்டாடுறாரு. இது எங்களுடைய பண்பல்ல. இபாதுர் ரஹ்மான் அடியாருடைய 12 பண்புகளில் ஒரு பண்பாக அல்லாஹ் இதை கூறி காட்டுகிறான் இல்லையா? அது எம்மிடத்தில் வந்தால் நாங்கள் அல்லாஹ்வுடைய அடியார்களுடைய அந்த ரஹ்மானுடைய அடியாருடைய பட்டியலிருந்து நாங்கள் அந்த தன்மைகளில் ஒன்றை நாங்கள் இழந்து விடுவோம். எனவே அன்பானவர்களே, இது எங்களுடைய பண்டிகை அல்ல. வரக்கூடிய நியூ இயர் கிறிஸ்துமஸை முடிந்து வரக்கூடிய நியூ இயர் புது பண்டிகை, புது வருட பண்டிகையாக இருந்தாலும் அதிலும் எங்களுடைய எந்த ஒரு பங்களிப்பும் இல்லை. காரணம், அது எங்களுடைய பண்டிகை அல்ல. 10வது தன்மையாக அல்லாஹ் கூறுகிறானே, வஇதா மர்ரு பில்லஹ், மர்ரு கிராமா. இவர் வசிக்கக்கூடிய இடத்துல பக்கத்துல, இவர் இருக்கக்கூடிய கிராமத்துல, இவர் வசிக்கக்கூடிய நகரத்துல இது போன்ற நிகழ்வுகள் நடந்தாலும் அதன் அருகாமையில் பக்கத்துல இவர் போனாலும் மர்ரு கிராமா, சங்கையான முறையில் அதில் கலந்து கொள்ளாமல் தன்னை தவிர்த்து கொள்வார். அவரும் சரி, அவருடைய குடும்பத்தினர்களும் சரி, அவருக்கு பொறுப்புக்கு இருக்கக்கூடியவர்களை அவர் அதில் கலந்து கொள்ள விட மாட்டார். அது மாற்று மதத்தவர்களுடைய பண்டிகை. அன்பானவர்களே, 11வது விஷயமாக அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறார். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? மூட நம்பிக்கைக்கு ஒரு போதும் இடம் கொடுக்க மாட்டார்கள். குர்ஆனுடைய வசனமாக இருந்தாலும் அல்லாஹ்வே கூறி காட்டுகிறான், இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பி லம் யஹிரு அலைஹா சும்ம வஉமியான். அவர்களிடத்தில் இவனுடைய வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் செவிடர்களாக குருடர்களாக அப்படியே காது தாழ்த்தி விட மாட்டார்கள். அதை ஆராய்ச்சி செய்து அதில் தெளிவு கண்டு அதன் பின்னால் அவர்கள் அமல் செய்வார்கள். இது அல்லாஹ்வுடைய இறை வசனத்திற்கே இப்படி என்றால், அவர் கூறினார் இவர் கூறினார் என்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய விடயங்கள் அது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் அவர்கள் எங்களுக்கு அல்லாஹ் ரசூலின் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு கற்றுத்தந்த விடயங்களா என்பதை தெரிந்துதான் செய்வார் என்பதில் மாற்று கருத்து எங்களுக்கு இருக்க முடியாது. அடுத்ததாக குர்ஆன் கூறுகிறது, அவர்கள் இது போன்ற மூட நம்பிக்கைக்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். 12வது தன்மையாக அல்லாஹ் கூறி காட்டுகிறான், அவர்கள் தனக்கும் தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் துஆ செய்வார்கள். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், நீ எனக்கு அருட்கொடையாக அன்பளிப்பாக தந்த என்னுடைய மனைவி குழந்தைகளை என்னுடைய கண் குளிர்ச்சியாக நீ ஆக்கி தந்துவிடு. அவர்களை இரையச்சம் உள்ளவர்களுக்கு இமாம்களாக தலைவர்களாக ஆக்கிவிடு, தலைவிகளாக ஆக்கிவிடு என்று துஆ செய்வார்கள். இந்த 12 தன்மைகளை நாங்கள் எங்களிடத்தில் கொள்ள வேண்டும். மிக குறிப்பாக இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப லா யஷ்ஹதூன ஸூர், மாற்று மதத்தவர்களுடைய பண்டிகைகளில் கலந்து சிறப்பிப்பது என்பது அதை நாங்கள் கட்டாயம் தவிர்த்து கொள்ள வேண்டும். வஇதா மர்ரு பில்லக்வி மர்ரு கிராமா, அது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுடைய சூழலில் அமைந்தாலும் அதிலிருந்து சங்கையான முறையில் விலகி கொண்டு நாங்கள் ஒரு இபாது ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியான் என்பதை தெளிவுபடுத்தி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ਅਲੀ ਅਲੀ ਮੌਲਾ ਉਹਦੇ ਜਿਹਦੇ ਮੌਲਾ ਨੇ ਹੁਜ਼ੂਰ, ਅਲੀ ਪੀਰ ਪੀਰਾਂ ਦਾ ਏ ਦਿਲਾਂ ਦਾ ਸਰੂਰ। ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੀ। ਵਲੀਆਂ ਦੇ ਸਿਰਾਂ ਦਾ ਏ ਤਾਜ ਅਲੀ ਅਲੀ, ਮੋਮਨਾਂ ਦੀ ਬਸ ਏ ਮੇਰਾਜ ਅਲੀ ਅਲੀ। ਵਲੀਆਂ ਦੇ ਸਿਰਾਂ ਦਾ ਏ ਤਾਜ ਅਲੀ ਅਲੀ, ਮੋਮਨਾਂ ਦੀ ਬਸ ਏ ਮੇਰਾਜ ਅਲੀ ਅਲੀ।